எந்த விலங்கு தூங்கிய பிறகு மீண்டும் எழுந்திருக்காது? சரியான பதில் எறும்பு. உடலின் எந்த பகுதியில் இரத்தம் காணப்படுவதில்லை? சரியான பதில் நகங்கள். ஒருவர் எந்த நிற உடைகளை அணிந்தால் மிகவும் சூடாக இருக்கும்? சரியான பதில் கருப்பு நிறம். உலகின் எந்த நாடு முதலில் தேசிய கீதத்தை ஆரம்பித்தது? சரியான பதில் ஸ்பெயின். பழைய தண்ணீரை குடிப்பதால் எந்த நோய் ஏற்படலாம்? சரியான பதில் சிறுநீரகம். பிரிட்டனின் தேசிய மலர் எது? சரியான பதில் ரோஸ். காகம் எந்த நாட்டின் தேசிய பறவை?
சரியான பதில் பூட்டான். மஞ்சள் ஆறு எந்த நாட்டில் பாய்கிறது? சரியான பதில் சீனா. அமெரிக்காவை கண்டுபிடித்தவர் யார்? சரியான பதில் கிறிஸ்டோபர் கொலம்பஸ். உலகிலேயே மிகவும் குளிரான பழம் எது? சரியான பதில் பெல்பத்ரா. விவசாயிகள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? சரியான பதில் அக்டோபர் பன்னிரண்டு. ஆப்கானிஸ்தானின் தலைநகரம் எது? சரியான பதில் காபூல். உடலின் எந்த பகுதி மிகவும் பளபளப்பாக உள்ளது?
சரியான பதில் பற்கள். பூனைகள் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்கும்? சரியான பதில் பதினாறு மணி நேரம். எந்த கிரகத்தில் தண்ணீர் இருப்பது கண்டறியப்பட்டது? சரியான பதில் செவ்வாய். மூளையை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்க என்ன உணவு வேண்டும்? சரியான பதில் முந்திரி. எந்த உயிரினத்தின் இதயம் ஒரு நிமிடத்தில் ஆயிரம் முறை துடிக்கிறது? சரியான பதில் ஹம்மிங் பேர்ட். காலையில் வெறும் வயிற்றில் துளசி இலைகளை சாப்பிடுவதால் என்ன நன்மை? சரியான விடை மன அழுத்தம் குறையும். எந்த விளையாட்டு ராணியின் விளையாட்டு என்று அழைக்கப்படுகிறது?
சரியான பதில் செஸ். கோஹினூர் வைரம் எந்த நாட்டில் உள்ளது? சரியான பதில் ஐக்கிய ராச்சியம். பழங்களின் ராணி என்று அழைக்கப்படும் பழம் எது?
சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.